நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam வாயாண்டு சொல்ல திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். பாருங்க, பிரம்மாண்டமான கச்சை தைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த கோல்டு கலர் பார்டர் போட்டு சுடிதார் லேஸ் வச்சு இதை பாருங்க. மூணு அடுக்கில் பிரம்மாண்டமான கச்சை ஒரு நண்பருக்கு போகுது. எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் எவ்வளோ வீதி இருக்கு பார்த்தீங்களா கச்சை பாருங்க. சொல்லிருக்கா, இது பிரம்மாண்டமான கச்சை தைச்சி வச்சிருக்கோம் பாருங்க. எப்படி இருக்கு? இந்த மாதிரி கச்சை ஏதாவது வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இதெல்லாம் புது மாடல் கச்சை, பிரம்மாண்டமாக மூணே கால் கிலோ மணி வச்சு தைக்கிற கச்சை எப்படி இருக்கு பாருங்கள். இதுக்கு கூட வந்து தலைக்கட்டு வந்துடும், பெல்ட்டும் கொடுத்துருவோம். பெல்ட்டுன்னா நல்ல வீதி பெல்ட்டாக பெரிய பெல்ட்டு கொடுத்துருவோம், கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கச்சை இருக்கவே முடியல, பிரம்மாண்டமாக கச்சை தைச்சி வச்சிருக்கு. இந்த மாதிரி கச்சை வேணா என்னுடைய மொபைல் நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணு கொடுங்க. நம்ம சிவாய் வாழ்க்கை. கம்முனா ஆயாச்சு. அடுத்தால கொம்பு தொப்பி ரெடி பண்ணியிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ சுடலை மாடசாமி படம் வச்சு கொம்பு தொப்பி இதோ இது தைக்கிற வேலை இருக்குது. இந்த இதெல்லாம் தைக்க வேண்டியிருக்கு. பாக்கி அதெல்லாம் முடிஞ்சாச்சு, தைக்கிற வேலை இருக்குது. இதோ எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொம்பு தொப்பி ஒன்றாலும் என்னுடைய மொபைல் நம்பர் கூப்பிடுங்க. நம்ம சிவாய் வாழ்க்கை. ஷபா, பிரம்மாண்டமான கச்சை தச்சு முடிச்சாச்சு. இனி நாளைக்கு இந்த கச்சையை கொடுத்துட வேண்டியதான். கச்சையை தான் வேணும். தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணு கூடுங்க. நம சிவாய் வாழ்க.